நம்ம வீட்டுக்கிட்ட தள்ளி குப்பை இருக்குதுல்ல, அது மாதிரி வை.
தீபாவளி தீபாவளி.
வாப்பா.
இதுக்குள்ள எடுக்க முடியுமா?
மேல போய் தான் அடிக்கிறது.
நீ சிரித்தால் தீபாவளி அந்த பாட்டு.
கம்முனு அதுல பதிவாயிரும்.
அம்மா பாட்டு பாடுமா. நீ சிரித்தால் தீபாவளி நாளும் இங்க என்னமோ சொல்லுவாங்களே.
நீ சிரித்தால் தீபாவளி நாளும் இங்கே ஏகாதசி.
காயத்ரி வந்துட்டா.
காயத்ரி தள்ளி வா சுகாஸ்.
காயத்ரி வைக்கிட்டா.
ம்
ஏன் அந்த இதுல வைக்கிறது லைட்
டுவெல் ஷாட்
ஒடியாந்துருங்க ஒடியாந்துருங்க வச்சுட்டு. ஆ சீக்கிரம் சீக்கிரம்
வெளியே ஒரு லைட் போடணும்.
ஆ
சீக்கிரம் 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 சீக்கிரம்
தள்ளி போத்தா வெளியில
வெளி
தூரவா தூரவா.
மேல மேலதான் போகுது.
வெளியூர்ல வெடிச்சிருப்போது அக்கட்ட வா.
எதுக்கும் நாம் தள்ளிக்கலாம் வா.
வாங்க, இங்க வாங்க,
மேல போய் வெடிக்கிறது கலர் கலர் வெடிக்குமா?
தூரம் வந்துரு தூரம் வந்துரு, தள்ளி வா. சேர் இருக்குது பின்னாடி, தள்ளி வா.
பார்த்து
ஆ ஆ
இளவரசா
வாங்க.
வா வா இங்க வா.
இளவரசா சேர் வலி கூட்டிருந்தல. Super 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 super
ஆ
ஏ Deepavali Deepavali, happy Deepavali, happy Deepavali,
super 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 super. இக்கட வந்துருங்க இக்கட வந்துருங்க.
happy birthday to you.
Happy birthday
Happy Deepavali, happy Deepavali, happy Deepavali.
happy birthday.
Friends, இவங்க தீபாவளி வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பட்டாசெல்லாம் வெடிச்சு முடிச்சிருவாங்க போல இருக்குது. இவங்க அலப்பறைகள் வந்து தாங்க முடியல.
ஒண்ணு வெடிக்க ஆரம்பிச்சிட்டா அப்புறம் வெடிக்கலான்ட்டு தோணுது இல்லைங்க.
ஆமா, ஒண்ணு வெடிச்சா வெடிச்சுட்டே இருக்கலாம்னு தோணுது.
ஆனா எங்க அம்மா வாரு நாளைக்கு தீபாவளி அன்னைக்கு வெடிக்கல வாமானா, எனக்கு கேட்ட இடம் இருக்குது, நான் படுத்து தூங்குறேன், நீங்க வெடிங்க, இல்லைன்னா நான் சேர் போட்டு ஓரமா உட்காந்து பாக்குறேன். அப்படி
மாவு நிறைய
இவர் வந்து டொம்மு டும்முன்னா பயக்க மாட்டேங்கிறாரு, புசு புசுன்னா பயந்துக்கிறாரு.
பாரு. ஆமா, அந்த புஷ்வானம் வந்தோம்னா உள்ள போலாம் அப்படிங்கிறான்.
ஆ இங்க பாரு
ஹாப்பி பர்த்டே இல்லம்மா.
பூச்சட்டி, இது வந்து பூச்சட்டி.
தீபாவளி, ஹாப்பி தீபாவளி.
அட மெதுவா. அடடடா. ஆ ஆ பூச்சட்டி. ஆ வந்துரு வந்துரு.
ஏ அட, இது செமையா இருக்குது.
ரெண்டு பேரும் பயந்தவங்க ரெண்டு பேரும் ஒட்டிட்டாங்க.
காருக்குள்ளயும் போய்க்கலாமா?
ஆ பயந்தவங்க.
காருக்குள்ளயும் போய்க்கலாங்குது எங்க தங்க மயிலு.
இங்க பாரு, நீ பயந்துட்டேன்னு சொன்னியா உடனே
என்ன சொன்ன நீ அப்படியே சடச்சட வந்தோடனே
பயந்துட்டேன்.
அதே மாதிரி ஆதிரன் எப்படிம்மா பயந்த?
நாங்க இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்தோம் இந்த பயந்துட்டு அப்படின்னு சொல்றது இது யாரோட ஸ்லாங், இது நம்ம யாருமே சொல்ல மாட்டாங்க. பார்த்தா எங்க அத்தைகிட்ட இருந்து தான் உனக்கு வந்திருக்குது.
அது பாரு, பயந்த ஆளுகிட்டே போய் ஒட்டியாச்சு. அவைதான் நம்மளுக்கு கரெக்டா இருப்பாங்கன்ட்டு.
அந்த ஒரு இது கூட மாறாம அத்தை மாதிரி ஆதிரன்னு ஆதிர மாதிரி அத்தையும் சொல்றேன்.
ஆமா
பொடி பொடியா புஷ்ஷுன்னு போ வரேன், நல்லா இருந்தது.
அப்படின்னு சவுண்ட் சவுண்ட் வந்துச்சா, பயந்துட்டேன்.
சடப்பட சடப்ப.
அத மறுபடியும் பயந்துட்டேன்.
இதை விட பெருசும் இருக்குது, இதே மாதிரி பெருசா.
அதுக்கு நீ என்னவோ சொன்னீங்களா?
சவுண்ட் வந்து பாரு,
அப்ப வந்து அதை விட நீங்க சவுண்டா வந்து பயந்துட்டேன் அப்படிங்கிறீங்க.
நீ என்ன சொன்ன? என்ன வெடின்னு சொன்னதைய?
பூச்சட்டி.
பூச்சட்டி.
பூச்சட்டி கண்ண பயந்துட்டேன்.
ஏன் அது நெசமா பூச்சட்டிய பேரு?
ஆமா,
அவரு வச்ச பேருங்க.
நீயே சொல்லிட்டு
பூ மாதிரி தானே வந்துச்சு பூச்சட்டி.
பூவடி பூவடின்னு சொன்னீங்கன்னா கூட பரவாயில்ல, அது என்ன பூச்சட்டி?
பூச்சட்டி அப்படித்தாம்மா இருக்குது.
ஆமா, பூச்சட்டி ஆட்டையும் போட்டிருக்குது பாப்பா, பூச்சட்டி ஆட்டையும் அதுல படம் போட்டிருக்குது.
ம்
அதனால இந்த
இன்னும் நிறைய
ஆஹா.
வருஷம் பூச்சட்டிங்க.
இருக்குதுமா, இன்னும் நிறைய இருக்குது.
இரு, பயந்துராத.
சரி, அது நாளைக்கு இன்னைக்கு வெடிக்க ஆரம்பிச்சோம்னா இந்த
நாளைக்கு வச்சுக்கலாம்.
சூப்பரா இருந்துச்சுல? சூப்பர்.
பூச்சட்டி பூரா இன்னைக்கே வெடிச்சு முடிச்சிருவோம்.
ஆ, நாளைக்கு வெடிச்சுக்கலாம்.
இன்னைக்கே அவங்க தீபாவளி.
ஆனா ஒண்ணு வெடிச்சா வெடிச்சுட்டே இருக்கலாம் இருக்குதுடா.
ஆமா, இன்ட்ரெஸ்டா இருக்கு.
ஆமா, அது அழகா இருக்குதுல்ல, வெடிக்கலாம்னு தோணுதுல்ல.
அது போன போன வருஷம் அப்படித்தாம்மா மேல போய் முப்பது சாட் அறுபது சாட் வெடிக்குதுல.
அது எப்படி வருது விதவிதமா அப்படின்னு பாக்குறோம்.
ஆமா.
அது ஒண்ணு மட்டும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க வாங்கினது அங்க அகில்காரன் இருக்கிறப்போ ஒண்ணு வெடிச்சதுக்கு அப்புறம் கம்முனே இருக்க மாட்டேன்.
ம் ம்
மூணாயிரம் கடன் வாங்கி மறுபடியும் போய் நாலு பாக்ஸ் வாங்கிட்டு வந்து மேல போய் வெடிக்கிறது பார்த்துருந்து.
அப்படி பண்ணக்கூடாது. நாம வந்து இருக்கிறத மட்டும் அளவா கொண்டாடிக்கணும், சும்மா சும்மா வாங்கக்கூடாது.
ஆனா ஆசைக்கு வாங்கலாம், ரொம்ப காசு இதுல செலவழிக்க கூடாது.
போன வருஷமா அப்படித்தானே வந்தேன். அப்பா நல்லா இருந்துச்சு, இது கூட நல்லா இருக்குதுடா டே.
ம்
அது மூணு டைம் போயிட்ட நீ, உங்க
போன வருஷத்துக்கு முந்தின வருஷம்
போன வருஷத்துக்கு முந்தின வருஷம்
அப்பா வேண்டான்னு சொல்லியுமே நீ கேட்கல.
நான் மூணு டைம் போயிட்டேன்.
அத்தனை டைம் எல்லாம் வேண்டாம்.
அங்க வாரு, உள்ள போலான்ட்டாரு தரோம்.
அப்ப இந்த தடவை வாங்கி தர சொல்லு, அந்த மாதிரி மேல போய் வெடிக்கிறது.
அப்பனா அப்ப உனக்கு
சுகாசி, இதை கொண்டு பத்திரம் உள்ள வை, நாளைக்கு வெடிக்கிறேன்.
நூத்தி இருபது சாட் வாங்கி தரட்டும்.
உனக்கு அதுதான் கிடைக்கும்.
நூத்தி இருபது சாட்.
சரி, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்.
தீக்குச்சி மத்தாப்பு வேணா கிடைக்கும், வாங்கிக்கிறியா?
ஆ தீக்குச்சி மசாலா காய வைக்கணும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் happy Deepavali, advance happy Deepavali.
என்னப்பா, advance happy Deepavali.
Good night, bye. சேஃபா, ஆமாம் ஆமாம், சேஃபாக
பட்டாசு சேஃபா வேண்டாடுங்க. பன்னெண்டு மணிக்கு வெடிக்கிறீங்களா, பார்த்து வெடிங்க.
இங்க பாருங்க, பட்டாசு வெடிச்ச கால்ல போலாம் போலாம்
வரீங்க. வீட்டுக்கு போகலாமா?
போலாமா
போலாம் போலாங்குது.
காரில் போ, கூட்டிகிட்டு போக சொல்லுது.
அது எப்படி அந்த பேப்பர் வெடிலாம் டம்மு டம்முன்னு வந்துச்சு,
போலாமா தங்கம்?
ஆ அதான் மாதிரி அந்த பேப்பர் வெடிக்கு ஒரு ரியாக்ஷன்ல பட்டாச்சு அப்படின்ட்டு இங்க
அதுக்கெல்லாம் பயக்கல,
இப்ப வெடிச்சதுக்கு பயந்துட்டியா?
புசுவானத்துக்கு பயக்கிறது எங்க?
பயந்துட்டு இங்க பண்ணி போலாம் போலாம் அப்படிங்குது.
ஆ எல்லாரும் மாத்தி மாத்தி அடிச்சு
நீங்க வந்து
போலாமா?
சமாதானம் பண்ணுங்க.
நீங்க வாங்க.
ஆ ஆ ஆ வந்து வந்து.
பா.